எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு, சுமார் ஆயிரத்தி ஐநூறு வழக்கு போட வேண்டிய அந்த கோவை சம்பவத்திற்கு மொத்தமே பதிமூணு வழக்கு போட்டிருக்கிற. அதுல பன்னெண்டுக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ற, உன்னை ஒண்ணுக்கு பண்ணல. இதை நான் சொல்லல, உன் அறிக்கையில சொல்றேன். அப்ப பின்னாடி நடந்த குண்டுவெடிப்புக்கு வழக்கு தனி நீதிமன்றம், முன்னாடி நடந்த கலவரத்துக்கு அந்த நம்பருக்கு கூட வழக்கு இல்லை. குண்டுவெடிப்புக்கு நாற்பத்தெட்டு வழக்கு, நடந்த ஒரு சம்பவத்துக்கு நாற்பத்தெட்டு வழக்கு. அட எட்டு இடத்துல குண்டு வெடிச்சா கூட எட்டு வழக்கு தான் போட்டிருக்கணும். எப்படி வழக்கு போடுறீங்க? அவச்சவன், அதுக்கு பெட்டி கொடுத்தவன், மருந்து வாங்கினவன், நன்கொடை கொடுத்தவன், அவனை பார்த்து சிரிச்சவன், அவனுக்கு டீ வாங்கி கொடுத்தவன், இப்படி எல்லாம் வகைப்படுத்தி நாற்பத்தெட்டு வழக்கு போடுறீங்களே. நாங்க அப்படிலாம் கேட்கல, ஒரு கொலைக்கு ஒரு வழக்கு போடணும்னு கேட்கிறோம். கொலை செஞ்சவனுக்கு ஒரு வழக்கு, கத்தி வாங்கி கொடுத்தவனுக்கு வழக்கு, தூண்டினவனுக்கு வழக்குன்னு போட சொல்லலாம். மொத்த சம்பவத்து எண்ணிக்கைக்கு வழக்கு போடுங்கிறேன். போட்டியா? அதனுடைய விளைவுதான் இது. கருணாநிதிக்கு எதிராக மக்கள் திரண்டு எந்திரிக்கிறாங்கன்னா கருணாநிதி சொன்ன ஒரு லட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்கு இன்னைக்கு. கருணாநிதியை திட்டுனா நாகரிகம் தவறு எவ்வளவு திட்டுறாங்களோ அவ்வளவு நாரே தக்பீருங்களாம். நாகரிகம் தவறக்கூடாது. நான் இப்ப கொஞ்சம் நாகரிகம் தவறி அடகடன்னு பேசினேன்னு கருணாநிதிய நாரே தக்பீருங்க அளவுக்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துற அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. என் சமுதாயம் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறான். அப்ப கோவையில் இருந்த இந்த தப்ப நீ முத ஒத்துக்கிட்டியா சொல்லு கேட்கிறாரு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பேர் சமூக விரோதிகளால் சொத்துக்களை இழந்தார்கள். அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு. எவ்வளவுங்க? ஒரு அரசாங்கம் அவனுடைய திட்டமிடுதலால் நஷ்டம் ஏற்படுத்திட்டு அரசாங்கம் கொடுத்த நஷ்ட ஈடு எவ்வளவு? ஒரு கோடி. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் கொடுத்த நஷ்ட ஈடு எவ்வளவு? எவ்வளவுங்க? ரெண்டரை கோடி. ஏன் வர்றான்னு விளங்குதா? ஒரு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய நீ உன்னுடைய தரப்புல உள்ள தப்புனால இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திட்டு ஒரு அரசாங்கம் அந்த கோவை மக்களுக்கு கொடுத்த நஷ்ட ஈடு வெறும் ஒரு கோடி. எந்த நஷ்ட ஈடு? கோகுலகிருஷ்ணன் கமிஷனுக்கு முன்னாடி கொடுத்தெல்லாம் சேர்த்துக்கிட்டாகும். புதுசா ஒரு கோடி இல்ல, ஆதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த மொத்த மொத்த தொகை ஒரு கோடி. சோபா கிளாஸ் நினைச்சா உன் கட்சி கொடுத்தாங்கடா பத்து கோடிக்கு மேல நன்கொடை. அவன் ஒருத்தன் கொடுப்பான். சோபா கிளாஸ் சென்டர் மாதிரியான பெரிய பெரிய கடைகள்லாம் நாசமாக்குனாங்க. அந்த ஒரு கடைக்காரன் கொடுப்பான், பத்து கோடி கொடுப்பான். அப்படிப்பட்ட இழப்புகளுக்கு ஆளாக்கிவிட்டு மொத்தமா அந்த மக்களை கருணாநிதி கொடுத்தது வெறும் ஒரு கோடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கொடுத்தது நாங்க நோட்டடிச்சா கொடுத்தோம், உங்கள்கிட்ட வாங்கி கொடுத்தது, உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து கொடுத்தது ரெண்டரை கோடி. விளங்குதா கருணாநிதியே?
உளவுத்துறை நீங்க குறிக்காதீங்க, நீ அனுப்ப போறீங்க. கட்சிக்காரன் குறி குறி ஏன் வெறுத்து போயிருக்கிறான்னு கரெக்டா கொண்டு சொல்லு, உள்ளதை சொல்லு. எதுக்குன்னு அவ்வளவு காரணம் தாங்க. தகவலை கரெக்டா சொன்னா தானங்க ஒரு நாடு ஒழுங்கா நடக்கும். எல்லாம் யாருக்கு மாறா சொல்றது, தப்பு தப்பா தவறு தகவல்களை கொடுக்கிறது, தன் இனத்தவர்களை காப்பாத்துறதுக்கு தகுந்த மாதிரி ரிப்போர்ட் எழுதுறது. அதுக்காகத்தான் நான் சொல்ல வர்றேன். கட்சிக்காரன் நல்லா குறிச்சிட்டு போய் சொல்லு. கோயமுத்தூர்ல அதோட முடிஞ்சு போச்சா? மூணு வருஷம் ஆச்சு. வந்திருக்கிற மக்கள்கிட்ட கேளுங்க, கோயமுத்தூர் மக்கள்கிட்ட கேளுங்க, அங்க அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனம் இருக்கா இல்லையா? கார்கில் மக்கள் நிம்மதியா வர்றான், போட்டோ எடுத்து போடுறாயா? கோயமுத்தூர் மக்கள் வர முடியல. யுத்த பூமியில கூட அந்த மக்கள் வெளியே சர்வசாதாரணமா நடமாடக்கூடிய காட்சிகள், ஜன்னல் வழியா எட்டி பார்த்துட்டு இருக்கிற மாதிரியான காட்சிகள், வீதியில நடமாடுற மாதிரியான காட்சிகள் பேப்பர்கள்ல வருது. கார்கில் பூமியில. கோயமுத்தூர்ல சொல்ல முடியுமா? நின்றா குற்றம், உட்கார்ந்த இன்னைக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் சொல்றேன், இன்னைக்கு தேதி வரைக்கும் சொல்றேன், நின்றா குற்றம், உட்கார்ந்தா குற்றம். டீ கடையில் ரெண்டு பேர் டீ குடிச்சிருந்தா என்னடா துலுக்க பையில என்னடா குண்டு வைக்க யோசிக்கிறீங்களாடா, குண்டு வைக்க ஐடியா பண்றியாடா அப்படிங்கிறது. பணக்காரனை பிடிச்சிக்கிட்டு போய் ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, வெடிகுண்டு வழக்கு போட்டுருவேன் மிரட்டுறது. இல்லைன்னு சொல்ல பார்ப்போம். எந்த அளவுக்குன்னா அரசாங்கத்தில் அனுமதி பெற்ற ஒரு மாநாடு இது. அழகான வாசகம், எந்த அப்செக்ஷனும் இல்லை அந்த வாசகத்தில். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னே, அதாவது முஸ்லீம்களின் வாழ்வுரிமை மாநாடு சென்னை மெரினாவில் சீரணி அரங்கத்தில் ஜூலை நாலுல கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தில் தனி இடஒதுக்கீடு கோரி நடத்துறோம். இதான போஸ்டர் வாசகம். இதுதானே தமிழ்நாடு பூரா ஒட்டுனீங்க. தமிழ்நாடு பூரா ஒரே ஆட்சி நடக்குது. இந்த போஸ்டர்ல இந்து மக்களை பத்தி நம்ம சொல்லல, இந்து முன்னணியை பத்தி சொல்லல, போலீஸை பத்தி சொல்லல, சட்ட ஒழுங்கை பத்தி சொல்லல, குண்டு வெடிப்பை பத்தி சொல்லல, ஒண்ணுமே இல்லை. கல்வி வேலை வாய்ப்பு இந்த போஸ்டரை நான் வாங்கிட்டு போய் என்னுடைய சொந்த சுவர்ல ஒட்டுவதற்கு கோவையில் இருக்கிற இந்து முன்னணி தலைவர் ராதாகிருஷ்ணன், அவனை தான் கமிஷனரா போட்டிருக்கு. கோவையில கமிஷனர் தான் இந்து முன்னணிக்கு தலைவர். கோவை கமிஷனராக செயல்படுற இந்து முன்னணி ராதாகிருஷ்ணன் தான் பேரு. இந்து முன்னணி தலைவராக செயல்படுற ராதாகிருஷ்ணன் ஏன் வீட்டு செவர்ல இந்த அரசாங்கத்தில் அனுமதி பெற்று நடக்கிற போஸ்டரை ஒட்டுறதுக்கு தடுக்கிறான்னா அதனுடைய விளைவு இது. கருணாநிதியே, நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாம இருக்கிற கருணாநிதியே, உளவுத்துறை சொல்ற தகவலை நம்பி ஏமாந்து போற கருணாநிதியே, எங்க மக்கள் உனக்கும் தண்ணி காட்டுறவன் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? போஸ்டர் தாண்டா ஒட்டக்கூடாது, செவத்துல ஆண்டா எழுதக்கூடாது, பனியன்ல பிரிண்ட் பண்ணி போட்டா என்னடா பண்ணுவீங்க? இங்க ஒருத்தன் வாப்பா, ஒரு பனியன் போட்ட வாங்க, ஒரு பனியை போட்டு அந்த மேடைக்கு வா. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? போஸ்டர் வாசகத்தையே ஸ்கிரீன் பிரிண்ட்ல விட்டு வெள்ளை பணியெல்லாம் அடிச்சுக்கிட்டான், முதுவையே செவராக்கிட்டான். முது விளம்பரம் தமிழ்நாடு. அந்த விளம்பரம் நடக்காது, அந்த விளம்பரம் நகராது. இங்க வந்தாச்சா? இங்க வாப்பாங்க, ஒருத்தன் விட உள்ளைங்க பார்க்கட்டும். ஒண்ணு இல்ல, ஆயிரம் பேரு, ஆயிரம் என்னுடைய சமுதாயத்தினுடைய அப்படிப்பட்ட இயக்க ஞாபகத்தில் வச்சுக்க. முதுவை காட்டு, பத்திரிகையாளர்களுக்கு முதுவை காட்டு, எங்களுடைய அவநிலையை தெரியட்டும். எப்படிப்பட்ட நிலையில எங்க கோயமுத்தூர்ல எங்க மாநாட்டுக்கு போஸ்டர் இதுதான். நல்லா காட்டு, போக்ஸ் பண்ணி நில்ல அப்படியே. இப்படி ஆயிரம் பேரை நடமாட விட்டு எங்கள் மாநாட்டுக்கு விளம்பரம் பண்ற அவல நிலை இருக்குதே, அதனுடைய நல்லா திரும்ப ரொம்ப நேரம் நில்லு, எல்லாம் எடுக்கட்டும் அப்படி போக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணி எடுப்பாங்க. நில்லு அப்படி திரும்பி நில்லு, கொஞ்ச நேரம் நில்லு அப்படியே. அப்ப இந்த மாதிரி ஆயிரம் மனித சுவர்கள், நடமாடும் சுவர்களை எழுப்பி விட்டு விளம்பரம் பண்றோம்னா அந்த அவலத்தை நீ வந்து ஒரு தந்திரம் பண்ணி செய்யறான்னு நினைக்காத. நாங்கள் எந்த நிலையில இருக்கிறோம்னு பார். போமா தமிழக அரசு, எங்களுடைய கோவையில் எங்கள் சமுதாயத்தின் நிலைமை எப்படி இருக்குன்னு பார். குண்டு வெடிச்சிச்சு, நீ குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுட்ட, யார் யார் குற்றவாளின்னு இனம் கண்டுட்ட, இவன் இவன் சொல்லி உள்ள போட்டுட்ட, பிடிக்கப்படுறவன லிஸ்ட் போட்டு அறிவிச்சிருக்க தலைமறைவு. அப்புறம் ஏண்டா மக்களுக்கு ஏண்டா இன்னமும் கஷ்டம்? எவனோ செஞ்சதுக்காக வேண்டி காலாகாலமா நாங்க குற்ற பரம்பரையா இதே நிலை தொடரணுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வளவு பெரிய கொடுமை இந்த மூன்று ஆண்டுகளாக கோயமுத்தூர்ல நாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எங்க மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளைவுதான் இந்த மக்கள் வெள்ளம். அதனாலதான் இது அரசியல்வாதிகளுக்கு வந்த கூட்டம் இல்ல, எல்லாரும் போனோட உட்கார்ந்திருக்கான். எவனுக்கு இந்த திராணி இருந்துச்சு? எந்த கட்சிக்காரனுக்கு பெரிய தலைவர்களை கூப்பிட்டு மாநாடு நடத்தி விட்டு அந்த தலைவர்களை கடைசியா பேச விடுவான்? ஏன் முன்னாடி பேசுற தலைவர் போனார்னா வெறும் தடலை பார்த்தா நாங்க பேசணும். அப்படிப்பட்ட இயக்கம் இல்லை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். இந்த எங்க நாங்க அந்த நாடி பிடிச்சு வச்சிருக்கோம் எங்க மக்களை, எங்க மக்களுக்கும் தெரியும். இதுக்கு தான் உட்கார்ந்து இருக்கிறான். விளங்குதா? பெண்கள் பெண்கள் எழுச்சிய இந்த மாதிரி மணி எத்தனை பேர்? ரெண்டு முப்பத்தாறு. அஞ்சு மணிக்கு உட்கார்ந்த தாய்க்குளம் ரெண்டு முப்பத்தாறு வீதிக்கு வர தயங்குகிற தாய்க்குளம் ரெண்டு முப்பத்தாறு இன்னும் இன்னும் நாலு மணி ஆனாலும் உட்கார்ந்து இருக்கும். எதுக்கு வந்திருக்கு? கருணாநிதி ஆட்சியில பட்ட கொடுமை இல்லையா? அதனுடைய பிரதிபலிப்பு. முதலாவது சொல்றேன், நீ கோவையில செஞ்சுகிட்டு இருக்க இந்த அக்கிரமமும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீ செய்து கொண்டிருக்கிற அக்கிரமம் தான். நீ நினைக்கிற கோவையில் நசுக்கினால் அது கோவையோட போயிரும், வெளி உலகத்துக்கு தெரியாது. அது ஒரு காலம் இருந்தது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு முன்னாடி அப்படித்தான் செஞ்ச. ஒரு ஊர்ல போட்டு மிதிச்சு அடுத்த ஊருக்காரன் பேச மாட்டான்.
அது மாறி போச்சு. இமய முதல் குமரி வரைக்கும் எந்த மூலையில என் சகோதரனுக்கு துன்பம் சொன்னாலும் மொத்தமா குதிக்கக்கூடிய ஒரு கழகம் இன்னைக்கு இருக்குது. கோயமுத்தூருடைய விஷயம் வரக்கூடிய என்னை நீ சொல்ற கருணாநிதிக்கு ஏதோ கொஞ்சம் நஞ்ச திமுகவில் இருக்கான் பாருங்க வெறி பிடிச்சவன், அவன் ஓட்டையாவது தக்க வச்சுக்கணும்னு அவருக்கு ஆசை இருந்தா இன்னைக்கே அந்த கமிஷனரை மாத்தி ஒரு சுமூக நிலை உண்டாக்கணும். இல்லைன்னா இந்த அண்ணா திமுக காங்கிரஸ்காரன் தான் குறிச்சிக்க, கோயமுத்தூர்ல இருந்து இந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக பாதிக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு பேரையும் களத்தில் இறக்குவோம். பாதிக்கப்பட்ட சொத்து இழந்தவன், கொல்லப்பட்டவனுடைய குடும்பம், காயம்பட்டவன், ஊனமுற்றவன், ஒரு கண்ணை இழந்தவன் அந்த நிலையில வந்து பேசுவான். ஆயிரத்தி ஐநூறு பேரையும் களத்தில் இறக்குற நிலைமைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று கருணாநிதிக்கு எச்சரிக்கிறேன். அந்த கமிஷனரை உடனடியாக மாற்றல என்று சொன்னா இதை கொஞ்சம் நஞ்சம் கிடைக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்து மக்கள் ஓட்டை இல்லாம ஆக்குவோம். இந்த கொடுமையை சொல்லும் பொழுது இந்துக்கள்லாம் இந்துத்துவா இல்லை எங்களுக்கு தெரியும், இந்துக்கள்லாம் பிஜேபி காரன் இல்ல, நியாயத்தை சிந்திக்கக்கூடிய மக்கள் எங்கள் இந்து சகோதரர்கள். அவர்களிடத்தை விளைவு. அடுத்து என்ன பண்ணுன, நாட்டுல குண்டு வெடிக்குது, குண்டு வெடிச்சா என்ன செய்யணும்? வச்சவனை புடி, உதவி செஞ்சவனை புடி, தகுந்த சான்றுகள் இருந்து அவனை போய் புடி. நீ என்ன பண்ணுன, கோவையில குண்டு வெடிச்சதுக்காக வேண்டி மொத்த தமிழ்நாடு முழுவதும் திண்டிவன ராமமூர்த்தி சொன்ன மாதிரி அறுபதனாயிரம் பேர், கணக்கு பத்தாயிரம் தான், ஸ்டேஷன்ல வைக்கிறதெல்லாம் கணக்குல வராது, அவர் அதையும் சேர்த்து அறுபதனாயிரம். கோவையில குண்டு வெடித்தால் என் சமுதாயத்தில் உள்ள அறுபதனாயிரம் பேர் உள்ள போகணும். அதுக்கப்புறம் வாஜ்பாய் பிரதமரா பதவி ஏற்றார். திமுக காரன் குறிச்சிக்க, ஏன் இந்த வாக்கு வங்கின்னு இழந்தா என்பதை தெரிஞ்சுக்க. குண்டு வெடிச்சதுக்காக வேண்டி மொத்த தமிழகத்தில் போய் அறுபதாயிரம் முஸ்லிம்கள் அல்ல சொன்னியே, அதுக்கு ஒரு மாசத்துல வாஜ்பாய் பிரதமராகிறார் என்பதற்காக வேண்டி மறுபடி ஒருக்கா அறுபதாயிரம் முஸ்லிமே அல்லுனிய, அறுபதாயிரத்தில் ஐம்பதாயிரம் அன்அபிசியல், பத்தாயிரம் பேரை அபிசியல் அல்லுனிய. அதுக்கப்புறம் வாஜ்பாய் மறுபடி திருச்சிக்கு வர்றாருங்கிறதுக்காக வேண்டி என் சமுதாயத்தில் தமிழ்நாடு பூரா அல்லுனிய அறுபதாயிரம் பேரை, அத்வானி கோயமுத்தூருக்கு வர்றாருன்னு காரணம் காட்டி மறுபடியும் என் சமுதாயத்தில் அல்லுனிய, வெடிக்காத குண்டை எடுத்து விட்டு மறுபடியும் ஒரு மாசத்துக்கு முந்தி கூட வெறி அடங்காம வெடிக்காத குண்டை எடுத்து மறுபடி அல்லுனிய. அதுல பாதிக்கப்பட்டவனுடைய உணர்ச்சி இது. உணர்ச்சி வெளிப்பாடு. ஏன் வர்றான்னு ஆச்சரியப்படுறியே? உளவுத்துறை உண்மையை சொன்னா ஆச்சரியம் இருக்காது, நீ பொய்யை எழுதுனா ஆச்சரியம் தான். ஏன் வர்றான் தெரியுமா?
இந்த மூன்று ஆண்டுகள்ல குண்டு வெடிப்புக்கு ஒரு பிரிவென்ட் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, வாஜ்பாய் பிரதமருக்கு ஒண்ணு, அத்வானி கோயமுத்தூருக்கு வந்ததுக்கு ஒண்ணு, வாஜ்பாய் மறுபடியும் திருச்சிக்கு வந்ததுக்கு ஒண்ணு, வெடிக்காத வெடிகுண்டுக்கு ஒண்ணு, அஞ்சு அஞ்சோட முடிஞ்சா தொண்ணூத்தாறு டிசம்பருக்கு ஒண்ணு, தொண்ணூத்தி ஏழு டிசம்பருக்கு ஒண்ணு, தொண்ணூத்தி எட்டு டிசம்பருக்கு ஒண்ணு, எட்டு தடவை. மூணு வருஷ காலத்துல எட்டு தடவை, எட்டு தடவை அறுபதாயிரம் கணக்கு பண்ணிக்க. அவங்க தான் கூடியிருக்கிறாங்க. கணக்கு பண்ண அதான் நாலு லட்சம் பேர் கணக்கு வருதா? வருதா? அதான் நீ அல்லுனிய, அதான் எப்படி அல்லுன, எப்படி நீ முன்னெச்சரிக்கை பண்ணுன? திமுக காரனை குறிச்சுக்கிட்டு போய் சொல்லு. இப்படி எல்லாம் உத்தரவிடக்கூடிய உயர் அதிகாரிகள் யார்? இப்படி எல்லாம் தவறான தகவல் தந்த அதிகாரிகள் யார்? இதெல்லாம் வந்து எந்த வீரப்பனை பத்தி பேசினார், எனக்கு வந்து யாரோ பேசினாங்க. வீரப்பன் செஞ்சதுக்காக வேண்டி நீ ராமதாச பிடிச்சது உண்டா? வீரப்பன் வன்னியர், வீரப்பன் தப்பு செய்தால் ராமதாச பிடிச்சியா? வன்னியர்களை பிடிச்சியா? அருள்மொழியை பிடிச்சியா? இளங்கோவனை பிடிச்சியா? அப்ப ராமதாஸ் தப்பு செஞ்சா, வீரப்பன் தப்பு செஞ்சா வீரப்பன் மட்டும்தான், வேற யாரையும் பிடிக்க மாட்டார். கராத்த செல்வின் தப்பு செஞ்சா செல்வின் மட்டும்தான், கபிலன் தப்பு செஞ்சா கபிலன் மட்டும்தான். எங்க சமுதாயத்தில் எவனா தப்பு செய்யிட்டு தப்பு செஞ்சா டோட்டல் சமுதாயம். இதான உன்னோட அளவுகோல். இந்த அளவுகோலை உனக்கு சொல்லித்தந்த அந்த மேதாவி யார்? அப்படிப்பட்ட அந்த உள்துறை அதிகாரி யார்? இந்த உள்துறை அதிகாரி மேல நான் சந்தேகப்படுறேன். இப்ப அவர் அணுகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிவிட்டோம். இந்த பூர்ணலிங்கம் பொறுப்புக்கு வந்ததுல இருந்து முஸ்லீம்னு அல்லுன்னு உத்தரவு போடுறது. முதல்ல இந்த மாதிரியான அதிகாரிகளை பக்கத்துல வச்சிருந்தேன்னு சொன்னா இதுவரைக்கும் அந்த பேசல. பார்த்தா எல்லா ஆர்டர் அங்கிருந்தா வந்திருக்கு. அல்ல முஸ்லிம் கூடி மிதி வைக்கல, ஒண்ணுமில்ல வாக்கு மிதி இப்படி அல்லுனிய அதனுடைய வெளிப்பாடு விளங்கிட்டா. அப்ப இத்தனை முன்னெச்சரிக்கையில எப்படி கைது குறிச்சுக்கிறங்க? எப்படி கைது தெரியுமா? பன்னெண்டு மணிக்கு போறது, வீட்டுல கதை உடைக்கிறது, இல்லைன்னா திருட மாதிரி ஏறி குதிச்சு உள்ள போறது, அள்ளிக்கிட்டு வந்துடுறது. வந்து எப்படி கேஸ் தெரியுமா? மதுரையில பிடிச்சா மீனாட்சி அம்மன் கோயிலை தகர்க்க சதி, திருநெல்வேலியில பிடிச்சா நெல்லையப்பர் கோயிலை தகர்க்க சதி, இருபத்தி நாலு பேர் கைது, இப்படி போடுறது. திருச்சியில பிடிச்சா மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயிலை தகர்க்க சதி, பாய்ந்து பிடித்து விட்டோம்னு கேஸ் போடுறது. மெட்ராஸ்ல பிடிச்சா மயிலை கபாலீஸ்வரர் கோயிலை தகர்க்க திட்டமிட்டு கொண்டிருக்கும் பொழுது பிடிச்சிட்டோம். அந்தந்த ஊருக்கு மகாமக குளத்துல விஷத்தை கலக்கும் பொழுது பிடிச்சு விட்டோம். கும்பகோணத்துல பிடிச்சான். தஞ்சாவூர்ல பிடிச்சா பெரிய கோயிலை கொடுத்திருக்க முயற்சி பண்ணாங்க. எங்க சமுதாயத்தை பிடிச்சது கூட கொடுமை இல்லை, பிடிச்சிட்டு முன்னெச்சரிக்கைன்னு பிடிச்சிட்டு கோயில் இடிக்க போனா, திருவிழாவில் கலாட்டா பண்ண போனா, குடிதண்ணில் விஷம் கலக்க போனான்னு கேச போட்டியே. என்னுடைய இந்து சகோதரன்லாம் எங்க சமுதாயத்தை எப்படி பார்த்தான்? பத்து பேர் செஞ்ச தப்புக்காக வேண்டி ஒட்டுமொத்த முஸ்லீமையும் பயங்கரவாதி ஆக்குனியா இல்லையா? நாங்க என்ன பாடுபட்டிருப்போம்? எத்தனை பேர் இந்துக்கள் வீடுகள்ல இருந்து நான் காலி செய்யப்பட்டு தெரியுமா? இந்துக்கள் வீட்டுல வாடகைக்கு இருந்த என்னுடைய சமுதாயத்தவன் நீ பண்ண அந்த பிரிவெண்ட் கொடுமையினால வீட்டை விட்டு காலி செய்யப்பட்டான். கடையில கடையில வேலை செய்து கொண்டிருந்தவன் எத்தனை பேர் வேலை இழந்தான் தெரியுமா? இந்து கடையில மாத்திரம் இல்ல, முஸ்லீம் கடையில வேலை செஞ்சவனையும் முஸ்லீம் முதல்ல நீக்கிவிட்டாரு. ஏன்? நீ போட்ட கேஸ் அப்படி. என்ன கோயில குண்டு வைக்க போயிடறான், இவனை கடையில வச்சா என்ன ஆகுறது? நீ காலில் பிடிச்சிட்டு போயிடுற, அடுத்த நாள் பாஞ்சு நாள் உள்ள இருந்துட்டு வர்றான், வேலை போச்சு. எத்தனை பெண்களை நீ வீடுல நள்ளிரவுல பெட்ரூம் வரைக்கும் போன, அவங்களுடைய அந்தரங்கங்களை எல்லாம் சோதிக்கிற மாதிரி பெட்டி வரைக்கும், படுக்கையற வரைக்கும், கட்டில் வரைக்கும் பிரட்டி போட்டு சோதனை பண்ண. எந்த சமுதாயத்தால் பண்ணனியா இப்படி? அப்ப இந்த ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டியது ஒரு காலம். ஊருக்கு இழைத்தவன் இன்னைக்கு முஸ்லீம். முஸ்லீம்னா ஊருக்கு இழைத்தவன். ஆயிஷாண்டு ஒரு பொம்பளையை உண்டாக்கி பயங்கர வெடிகுண்டோட அலை ரெண்டு லட்சம் ரூபாய் பரிசு. பட்டணை தட்டி விட்டா மெட்ராஸ காலி. படம் காட்டினானுவோ. இப்ப எங்கடா ஆயிஷா? ஏண்டா கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல ஆயிஷாங்கிற பேரை காணா? ஆயிஷா பயங்கரவாதி தானே, ரெண்டு லட்சம் அறிவிச்சு தேடினீல. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை கோவை குண்டு வெடிப்பு வழக்குல சேர்த்திருக்கணுமா இல்லையா? கோவை குண்டு வெடிப்பு வழக்குல உள்ள அந்த நூத்தி எண்பத்தி எட்டு பேர்ல ஆயிஷான்னு ஒரு பேர் உண்டா? இல்ல. அப்ப ஆயிஷான்னு ஏன் உண்டாக்குன? இல்லாத கற்பனை பாத்திரத்தை எதுக்கு உருவாக்குன? அதுக்கும் காரணம் இருக்கிறது. ஆயிஷாண்டு ஒன்ன உண்டாக்குனா தான் முஸ்லீம்களுடைய மதரசாக்களில் நுழையலாம். பெண்கள் மதரசாக்கள் கோசாவோடு கட்டுப்பாட்டோடு, அண்ணன் வந்தா கூட அதுக்கு பார்க்கிறதுக்கான ஒழுங்குமுறைகளோடு நடத்தப்படக்கூடிய பெண்கள் மதரசாக்கள்ல நள்ளிரவுல போய் சோதிக்க போறது. நள்ளிரவுல யாரு போறது? ஆம்பளை போலீஸ் தான் போறது. ஏன்னா நள்ளிரவுல பொம்பளை போலீஸை கூட்டிட்டு போக கூடாதுன்னு ஆர்டர் இருக்கு. பொம்பளை போலீஸை கூட்டிட்டு போனா கசாமுசா பண்ணிடுறாங்க. அதுக்காக வேண்டிய நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல பொம்பளை வச்சுக்கிற கூடாது ஸ்டேஷன்ல. அப்ப ஆம்பளை போலீஸை கொண்டு போய் என் சமுதாயத்து பெண்களுக்கு நடத்துற மதரசாக்கள்ல கொண்டு போய் விட்டு சோதனை வெடிகுண்டு சோதனை விட்டு கேட்ட ஆயிஷாவை தேடணுண்டியே, அந்த ஆயிஷா இப்ப எங்க? அந்த வழக்குல சேர்க்கல எங்க? டிஜிபி மக்கள் செய்தியாளர் தெளிவா சொன்னார், ஆயிஷாக்கு இதுல சம்பந்தமே இல்லை, அது பேப்பர்காரங்க பண்ண வேலைன்ட்டு. பேப்பர்காரங்களுக்கு வேணும், சொன்னதை எழுதிட்டு போறாங்க இல்லையா? புடிச்சிருக்க வேணாமா? ஏன்டா பேப்பர்காரன் வேலைங்கிறிய, ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிச்சு போஸ்டர் ஒட்டுனது பேப்பர்காரனான்னு கேட்டிருக்கணும் இல்லையா? நீ கேட்டிருக்கணும். பேப்பர்காரன் வேலையா இவங்க செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு பேப்பர்காரன் உண்டாக்கிட்டான் ஆயிஷாண்டு, நாங்களா உண்டாக்கணும்? அப்ப நீ ரெண்டு லட்சம் ரூபாய் நீ உண்டாக்கலையா?
ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷன் போஸ்டர் ஒட்டின நீ இல்லையா? அப்ப இதுல என்ன விளங்குது? முஸ்லீம் சொன்னா ஆம்பளையும் சந்தேகப்படணும், பொம்பளையும் சந்தேகப்படணும். தப்லீக் ஜமாத் தெரியுமா? இந்தியாவுடைய மத்திய உளவுத்துறையே சொல்லுது, இந்த ஜமாத்தை பற்றி நம்ம உளவுத்துறை ரிப்போர்ட்டை வேணாம். ஏன்னு கேட்டா அவங்க வந்து இந்த உலகத்தை பத்தி பேச மாட்டாங்க, இறந்து போன பிறகு சொர்க்கம் நரகம் அது இதுன்னு பேசுவாங்க, அதனால இவங்களை பத்தி பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் தப்லீக் ஜமாத். அந்த ஜமாத்துல ஊர் ஊரா பைய தூக்கிட்டு போவாங்க, பெட்டியை தூக்கிட்டு சட்டியை தூக்கிட்டு துளைக்கு அழைக்கிற கூட்டம். அவங்கள பிடிச்சி கொண்டு போய் ஜெயில போட்டிய. அப்ப தப்லீக்கு விலக்கு இல்லை. மத குருமார்கள், மௌலவிமார்கள், இந்த இருக்கிற ஆமில் பக்ரி உள்பட, மொஹிதீன் உலவி உள்பட எத்தனை மௌலவிகள். நானாச்சூர் மௌலவினால் நான் ஒரு இயக்கத்தில் இருக்கிறேன், ஒரு ஒரு சமுதாயத்துக்குன்னு வந்துட்டு என்னைய பிடிச்ச பத்தி பிரச்சனை இல்லை. எத்தனை மௌலவிகள் பள்ளிவாசலுடைய மதகுருமார்கள் அல்லன. அதனுடைய வெளி விளைவு இது. இந்துக்கள் எங்களை அந்நியப்படுத்தி ஒட்டுமொத்த முஸ்லிமை தீவிரவாதி நினைச்சாங்களா இல்லையா? நானே அதுக்கு அந்த அதுக்கு பலியானங்க. நான் திருச்சிக்கு போறேன், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன், ஒரு பெட்டியை வச்சுக்கிட்டு அங்க பொருள் பாதுகாப்பு அறைன்னு ஒண்ணு வச்சிருப்பான். பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அந்த பொருள் பாதுகாப்பு அறையில கொண்டு போய் பெட்டியை வச்சுட்டு பாத்ரூம் போகலான்னு பெட்டியை கொண்டு போறேன். வாங்க மாட்டோங்கிறான். ஏண்டா பாயிட்ட வாங்கக்கூடாதுட்டாங்க. யாரா வாங்கக்கூடாதுன்னு போலீஸ்காரங்க சொல்லிட்டாங்க. பாயிட்ட முஸ்லீம்னு சொன்னா அவன் கொண்டு போறக்கூடிய பெட்டியை பைய கூட இந்த கிளாக் ரூம்ல வாங்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டீங்களே. பள்ளிவாசல் ஜமாத்தார்களுக்கெல்லாம் சுற்றறிக்கை. என்ன அறிக்கை? தப்லீக்காரன் வந்தா தங்க வைக்காத, எவனையும் உங்க பள்ளியில, எங்க பள்ளியில எவனையும் தங்க வைக்க கூடாதுன்னு சொல்ற நீ யாரா? நீ யாரு? கருணாநிதியே, எங்களுடைய பள்ளிவாசல்கள்ல எங்க பள்ளிவாசலுக்கும் மற்ற வழிபாட்டு தலத்துக்கு வித்தியாசம் இருக்குது. நபிகள் நாயகம் காலத்துல வீடு இல்லாத ஏழை மக்கள்லாம் படுத்துறங்கியது பள்ளிவாசல். பள்ளிவாசல்ல தான் தங்கி இருந்தாங்க. அதுக்குண்டே ஒரு திண்ணை ஒதுக்கப்பட்டுச்சு. வீடு இல்லாதவன், வாசல் இல்லாதவன், ஏழை பிளாட்பாரத்தில் கிடக்கிறவன் எல்லாம் பள்ளியில வந்து படுப்பான். வேற ஒன்றும் வீடு கிடையாது. சென்னையில்.